தமிழக அரசியல் களம் மிகவும் பயங்கரமாக சூடுபிடித்துக்கிட்டு இருக்கு. நாளுக்கு நாள் கள நிலவரங்கள் வந்து மாறிக்கொண்டே இருக்கிறது. அதுவும் குறிப்பாக நெல்லை தொகுதியில் ஒவ்வொரு வேட்பாளரும், அதாவது நயினார் நாகேந்திரனுக்கும் ராபர்ட் ப்ரூஸுக்கும் ஒருவரை ஒருவர் ஒவ்வொரு நாளும் முந்தி செல்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் கள நிலவரத்துடைய தரவுகள், டேட்டாஸ் வந்து மாறிக்கிட்டே இருக்கு. ஒரு நாள் ராபர்ட் ப்ரூஸ் முந்தினார் என்றால் அடுத்த நாள் கள நிலவரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் முந்திக் கொண்டே வருகிறார். இப்படி நெல்லையில் அந்த கள நிலவரங்கள் வந்து ஒரு நிலையான நிலையற்ற தன்மையாக இருக்கு. இருவரும் ஒருவரை ஒருவர் முந்தி செல்வதில் மிக கடுமையான போட்டி நெல்லை நிலவுது. மேலும் நெல்லை தொகுதியை பாஜகவுடைய மேலிட தலைமை வந்து மிக கடுமையாக குறிவைத்திட்டு இருக்கு. மேலும் திமுகவும் நெல்லையில இன்னொரு மந்திரி தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய திரு அனிதா ராதாகிருஷ்ணன் நீங்க நெல்லையை போய் கூடுதலாக கவனம் செலுத்துங்க அப்படின்னு சொல்லி தமிழக முதல்வரே நேரில் கூட்டு அனிதா ராதாகிருஷ்ணன் சொல்லியிருக்காரு. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் நெல்லையில் வந்து பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தியும் தன்னுடைய பிரச்சாரத்தை மிகப்பெரிய அளவில் செய்ய இருக்கிறார். ஸோ எனக்கு தெரிந்தவரை நெல்லையில் மிக கடுமையான போட்டிகள் இருக்கும் அப்படின்னு தான் தெரியுது. ஏன்னா தரவுகள் ஒவ்வொரு நாள் இப்போது வரக்கூடிய தரவுகள் எப்படி இருக்குன்னா, டேட்டாஸ் என்ன சொல்லுதுன்னா, ராபர்ட் ப்ரூஸும் நயினார் நாகேந்திரன் ஒருவரை ஒருவர் ஒவ்வொரு நாளும் முந்தி சென்று கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் தான் வருது. மேலும் நெல்லை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மூத்த காங்கிரஸ் நிர்வாகிகளை நாம் தொடர்பு கொண்டு கேட்டபோது அவர்கள் என்ன பதில் சொன்னார்கள் அப்படிங்கிறதை இந்த நிகழ்ச்சியில் சொல்ல போகிறோம். மேலும் கோவை தொகுதி ஒரு மிகவும் முக்கியமான ஒரு தொகுதியாக பாஜகவிற்கு இருக்கு. ஏன்னா தமிழக பாஜகவுடைய தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் அங்கு போட்டியிடுகிறார். அண்ணாமலையுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு? உண்மையிலே அண்ணாமலை அங்கு ஜெயிப்பாரா? அண்ணாமலை தன் பதவியேற்ற நாளிலிருந்து, மாநில தலைவராக பதவியேற்ற நாள் முதல் மிக கடுமையான ஒரு வாய் பேச்சுகளையும் அந்த வாய் சவடால்களையும் சொல்லுவோம் இல்லையா, பேச்சு கொண்டு இருக்க மனிதர் தான் அண்ணாமலை. உண்மையிலே அவருக்கு அங்கு மக்களுடைய ஆதரவு இருக்கா? அங்குள்ள மக்களை அவர் வந்து கவர் செய்ய முடியுமா? மேலும் கள நிலவரங்கள் என்ன சொல்லுதுன்னா, இன்னமும் அவர் அந்த கோவை பகுதியில் இருக்கக்கூடிய கிராமப்புற பகுதிகளுக்கு, இன்டீரியர் வில்லேஜுக்கெல்லாம் போய் அவர் வந்து இன்னமும் பிரச்சாரத்தை ஆரம்பிக்கவில்லை. அங்கு அவருக்குடைய நிலைமை சற்று பின்தங்கி இருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் நாம் அங்கு இருக்கக்கூடிய பாஜக நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு உண்மையான கள நிலவரம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு தெரிஞ்சிருக்கோம். அந்த விஷயங்களை தான் நான் இந்த நிகழ்ச்சியில் சொல்ல போறேன். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் மக்களே. அமித்ஷா அவர்களுடைய ரோட் ஷோ ரத்து செய்யப்பட்டிருக்கு. அதாவது அவர் மதுரையில் வந்து ஒரு மிகப்பெரிய ரோட் ஷோவை அங்கு வந்து நடத்திவிட்டு மேலும் தேனி, தென்காசி போன்ற பகுதிகளுக்கு, ராமநாதபுரம் போன்ற பகுதிகளுக்கு எல்லாம் சென்று அங்குள்ள பாஜகவுடைய ஆதரவு உறுப்பினர்கள், பாஜகவுடைய கூட்டணி கட்சி உறுப்பினர்கள் எல்லாரையும் சந்தித்து அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சாரத்தை அங்கு செய்வதாக இருந்தது. அவர் ஆக்சுவலாக 4, 5 இந்த 2 நாட்கள்லையுமே அவர் வந்து பிரச்சாரத்தை வந்து செய்திருக்க வேண்டும். அந்த ரோட் ஷோ எல்லாம் திட்டமிட்டிருக்க வேண்டும். அவருடைய உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிற செய்திகள் மூலமாக அது தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. அவர் இன்று இரவு வந்து அவர் வருகிறார், தமிழகத்திற்கு வருகிறார். அதற்கப்புறம் வந்து அவருடைய பிரச்சார பயணத்தை அவர் செய்ய இருக்கிறார். மேலும் பிரச்சார கூட்டங்களில் அவர் கலந்து கொள்ள இருக்கிறார். அந்த ரோட் ஷோ அப்படிங்கிற அந்த வாகனத்தின் மூலம் சென்று மக்களை சந்திக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சி மட்டும்தான் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஒரு முக்கியமான ஒரு தொகுதியாக மக்களால் பார்க்கப்படுகிறது. தமிழக பாஜகவிற்கு ஒரு முக்கியமான தொகுதி, தேசிய பாஜகவிற்குமே ஒரு முக்கியமான தொகுதியாக பார்க்கப்படுகிறது. இந்திய அளவில் கோயம்புத்தூர் ஒரு முக்கியமான இடத்தை பிடித்திருக்கு. அண்ணாமலை இங்கு வெற்றி பெற்றே ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு நெருக்கடி வந்து அவருக்கு இருக்கு. மேலும் அவருக்கு வந்து இது வந்து ஒரு பிரஸ்டீஜ் இஷ்யூவான தொகுதி. இவர் இந்த தொகுதியில் தோத்துட்டாருன்னு வைங்களேன், இதை வச்சே செஞ்சு அவரை கழுவி ஊற்றிடுவாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவரை இதை வச்சே செஞ்சு அவரை ஒரு சூரசம்ஹாரம் பண்ணிடுவாங்க எதிர்கட்சிகள் எல்லாமே. அந்த ஒரு முனைப்பில் தான் இருக்குது. ஏன் இதுக்கு சொல்கிறேன்னா, அண்ணாமலை பேசிய பேச்சுக்கள் அப்படி, நாங்கள் இரண்டாம் இடத்துக்கு வந்து விட்டோம், எங்களுக்கு 18% ஓட்டு வங்கி இருக்குது, வாக்கு வங்கி உயர்ந்திருக்கு அப்படின்லாம் அவர் பேசினார். அவர் பேசினதெல்லாம் உண்மையாக இருந்தால் கண்டிப்பாக கள நிலவரத்தில் மக்கள் அவரை ஏற்றுக்கொள்ளணும் இல்லையா? ஏற்றுக்கொண்டு அவரை வாக்களித்து தங்கள் தொகுதி எம்பியாக நிலைநாட்டணும், அவருக்கு ஆதரவு கொடுக்கணும். ஆனால் உண்மையிலே கள நிலவரங்கள் அப்படி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, இதுவரைக்கும் அண்ணாமலை அவர்கள் கோவை பகுதியில் இருக்கக்கூடிய கிராமப்புறங்களுக்கு வந்து சென்று இன்னமும் அவருடைய பிரச்சாரத்தை துவங்கவில்லை அப்படிங்கிற ஒரு செய்தி தான் இருக்குது. நகர்ப்புற பகுதிகளில் மேலும் வந்து கூட்டணி கட்சியுடைய நிர்வாகிகள் அவங்க போட்டியிடக்கூடிய தொகுதிகளுக்கும் சென்று, மேலும் தன்னுடைய பாஜக கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான உறுப்பினர்கள் தமிழிசை, நயினார் நாகேந்திரன் போன்றவர்களுக்கெல்லாம் சென்று அவர் பிரச்சாரம் செய்கிறார். அவருடைய தொகுதியில் பெரிய அளவில் அவர் வந்து ஒரு ஈடுபாடு காட்டவில்லை அப்படிங்கிற செய்தி தான் உண்மையாக வருது. இந்த செய்தியை நாம் அங்கு இருக்கக்கூடிய பாஜக நண்பர்களிடம் விசாரித்து விட்டோம். அங்கு இருக்கக்கூடிய முக்கிய கட்சியுடைய நிர்வாகிகள் மற்றும் மூத்த பத்திரிகையாளர்களிடமே விசாரித்ததுக்கு அப்புறம் தான் நம்ம இந்த தகவலை இங்கு பதிவு பண்ணுறோம். மேலும் கோயம்புத்தூர் மக்கள் அண்ணாமலை ஏற்றுக்கொண்டாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் கள நிலவரத்தில் விசாரித்த வரைக்கும் அதில் வந்து ஒரு சற்று ஒரு தொய்வு போன்ற நிலை தான் காணப்படுகிறது. அண்ணாமலை என்னதான் கோயம்புத்தூர் எங்களுடைய கோட்டை, கொங்கு மண்டலம் எங்களுடைய கோட்டை அப்படின்னு சொன்னாலும் அந்த கொங்கு மண்டலம் அவர்களுடைய ஆதரவு அங்கு வர காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிமுக என்ற குதிரை தான் காரணம். அதிமுக என்ற குதிரையில் ஏறி சவாரி செய்யும் போது தான் அவர்களுக்கு அங்கே அந்த வெற்றி, வானதி சீனிவாசன்லாம் வெற்றி பெற காரணம். அதற்கு மிக முக்கியமான காரணம் வந்து அதிமுக. அதிமுக என்ற ஒரு கட்சி இல்லாமல் அவர்களால் வந்து வெற்றி பெற்றிருக்கவே முடியாது. அது எல்லாருக்கும் குப்பன் சுப்பன் சாதாரண ஒரு இந்திய குடிமகனும் கூட தெரிந்த விஷயம்தான். ஆனால் உண்மையிலேயே அண்ணாமலை வந்து அதிமுகவுடன் ஒரு இணக்கமான போக்கை கடைபிடித்து ஒரு நல்ல உறவு நிலையை மேம்படுத்தி அவர்களுடன் கூட்டணி அமைத்திருந்தார்கள் என்றால் உண்மையிலேயே திமுகவிற்கு ஒரு மிகப்பெரிய டஃப் ஃபைட்டை பாஜக கொடுத்திருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த கூட்டணி அமைப்பதில் தவறிவிட்டார் அப்படிங்கிறது தான் உண்மை. அதற்கு காரணம் அவருடைய வாய் தான். அதிமுக என்ற ஒரு கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய பாரம்பரியம் இருக்கிறது தமிழகத்தில். அந்த கட்சியுடைய வாக்கு வங்கி கண்டிப்பாக இருக்கு. அது எப்பேர் ஜெயலலிதா இல்லை, எடப்பாடியே நாளைக்கு இல்லைனாலும் கூட அந்த கட்சி அங்கே இருக்கத்தான் செய்யும். ஏன்னா அந்த கட்சி ஒரு திராவிட பாரம்பரியத்தில் வந்தது. அதனுடைய நிறுவன தலைவர்கள் ஜெயலலிதா போன்றவர்கள் மக்களுடைய பிரசித்தி பெற்றவர்கள், காலத்தால் அழியாத தலைவர்கள். அவர்களெல்லாம் வந்து காலத்திலிருந்து நீக்கவே முடியாது. அவர்களெல்லாம் வரலாற்று தலைவர்கள், வரலாற்று சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்த தலைவர்கள். ஸோ அந்த கட்சியை வந்து இவரால் அணைத்து போக முடியல அப்படிங்கிறது வந்து அந்த லயசனிங், அந்த இணக்கமான உறவு நிலையை மேம்படுத்தலைங்கிற காரணம் வந்து அண்ணாமலையுடைய வாய் தான் காரணம். அவருடைய வாயை வந்து அவர் கட்டிப்படுத்தி வைத்திருந்தால் கண்டிப்பாக அந்த ஒரு இணக்கமான போக்கு வந்து கண்டிப்பாக இருந்திருக்கும். அதுதான் அவருடைய பேச்சுகள் தான், அவருடைய அதிமுக தலைவர்களை பற்றி மீண்டும் மாறி மாறி பேசியதுதான் அவர்களுக்கு ஒரு எரிச்சலை கிளப்பியது. எடப்பாடி அணிக்கு ஒரு எரிச்சலை கிளப்பியது. மேலும் ஒரு பெரியண்ணன் தனமான போக்கு, நான் தான் பெரியவன், எங்களுக்கு கீழே தான் நீங்கள் அப்படிங்கிறத அவர் அந்த மாதிரியே ஒரு ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சிட்டார் அதிமுகவை. அது அவர்களுக்கு மிகப்பெரிய எரிச்சல். ஏன்னா எடப்பாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அரசியலில் மிகப்பெரிய அனுபவம் பெற்றவர், ஒரு நீண்ட நெடிய அரசியல் பயணத்தை உடையவர். அவருடைய அரசியல் எக்ஸ்பீரியன்ஸும் சரி, அண்ணாமலையுடைய வயதும் சரி ஒன்றாகத்தான் இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ அப்பேற்பட்ட தலைவர்கள் எல்லாம் ஒரு அந்த இணக்கமான போக்கை கையாளணும். எப்போதுமே முறைச்சிக்கிட்டே இருந்தோம்னா அந்த ரிலேஷன்ஷிப் வந்து உடையும். அதாவது கூட்டணி அப்படிங்கிறது ஒரு கண்ணாடி பாத்திரம் போல, கண்ணாடி வீட்டுக்குள்ளிருந்து கல் எறிந்தால் அந்த கண்ணாடி வீடு உடையத்தான் செய்யும். ஸோ அந்த கல்லை எறிந்து விட்டார் அண்ணாமலை, அதனால தான் கூட்டணி உடைந்து விட்டது. ஸோ இனிமேலாவது பாஜக மேலிட தலைவர்கள், களத்தில் இருக்கக்கூடிய மக்கள், அந்த அடிப்படை தொண்டர்களிடம் வந்து பேசி இந்த அதிமுகவுடைய கூட்டணி உடையதுக்கு என்ன காரணம்ங்கிறது ஒரு ஆய்வு நடத்தணும். அந்த ஆய்வு நடத்தி அதற்கு காரணமானவர்களை கட்சியிலிருந்து நீக்கினீங்கன்னா தான் நீங்கள் அதிமுக உடன் சவாரி செய்ய முடியும். இல்லை என்றால் கண்டிப்பாக முடியாது. மேலும் இப்பேற்பட்ட சூழ்நிலையில் அண்ணாமலைக்கு கோயம்புத்தூரில் வெற்றி வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு $1 மில்லியன் கொஸ்டின் தான். அவர் அங்கு வெற்றி பெறுவது மிக கடினம் அப்படின்னு தான் வருது. மேலும் திமுகவுடைய வேட்பாளராக கோவையில் போட்டியிடுறது வந்து பார்த்தீங்கன்னா திரு பி கணபதி ராஜ்குமார். இவர் முன்னாள் கோவை மேயர். இவர் வந்து கோவையில் கொஞ்சம் செல்வாக்கு பெற்றவர், மேயராக இருந்தவர், மக்களால் நன்கு அறியப்பட்டவர். ஸோ இவர் வந்து மக்களுக்கு ஒரு பிரதிநிதித்துவம் பெற்றவர். தன்னை சென்று பிரபலப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் இல்லை. கோவை நகரில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அந்த எம்பி தொகுதியில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறது அவருக்கு நன்கு தெரியும். அப்பேற்பட்ட நபர் தான் திரு கணபதி பி ராஜ்குமார் அவர்கள். ஸோ இவருக்கு எதிராக அண்ணாமலை அங்கு போட்டிட்டு வெற்றி பெறுவாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு $1 மில்லியன் கொஸ்டின் தான். நம்ம சேனலில் ஒரு சர்வே வச்சு நடத்தியிருந்தோம். கிட்டத்தட்ட 273 பேர் அதில் ஓட்டு போட்டிருந்தாங்க. அந்த ஓட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 43% மக்கள் திமுகவை தான் தேர்ந்தெடுத்திருந்தார்கள். அண்ணாமலை அவர்களுக்கு வெறும் 38% வாக்குகள் தான் கிடைத்திருந்தது. 5% தான் வந்து வித்தியாசம். பட் இருந்தாலும் வெற்றி அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா திரு கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கு தான் இருக்குது. ஸோ உண்மையிலேயே அண்ணாமலையை கோவை மக்கள் ஏற்றுக்கொண்டார்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு சந்தேகத்திற்குரிய கேள்விதான். அண்ணாமலை அங்கு வெற்றி பெறுவாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மிகவும் ஒரு சந்தேகமான ஒரு கவலைக்குரிய விஷயமாகத்தான் தற்போதைய வரைக்கும் அண்ணாமலையுடைய நிலைமை அங்கு இருக்கிறது. அவர் வெற்றி பெறுவது மிக கடினம் அப்படிங்கிறது தான் செய்திகளாக வருகிறது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவிற்கு மிக முக்கியமான தொகுதியாக கட்சி மேலிடம், டெல்லி மேலிடமே கண்காணித்து கொண்டிருக்கிற ஒரு தொகுதி தான் நெல்லை. நேற்று பார்த்தீங்கன்னா நெல்லை திமுக மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய திரு ஆவுடையப்பன் அவருடைய கட்சி அலுவலகத்தில், அதாவது மகாராஜா நகரில் இருக்கக்கூடிய அவருடைய கட்சி அலுவலகத்தில் மிகப்பெரிய ரெய்டு, வருமான வரித்துறை ஒரு பெரிய ரெய்டை நடத்தியிருக்காங்க. அங்கு வந்து வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதற்காக பணம் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளது, மிகப்பெரிய அளவில் அங்கு பணம் வந்து வைக்கப்பட்டுள்ளது. ஸோ அதை பறிமுதல் செய்வதற்காக வருமானத்துறை அங்கு ஒரு சோதனையிட்டார்கள். பட் ஆனால் அங்கே எதுவுமே கிடைக்கல. சில ஆவணங்களையும் சில சொற்ப தொகைகளையும் தான் கைப்பற்றி அதற்குண்டான அந்த பச்சனாமாவை கொடுத்து கையெழுத்து வாங்கிட்டு போயிருக்காங்க. வேற ஒன்றும் பெரிய அளவில் அங்கே வந்து ஒரு பண விநியோகம் அப்படிங்கிறது நடைபெறலை. ஸோ இதெல்லாம் எதை காட்டுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜகவும் அந்த தொகுதியை வந்து மிக கடுமையாக உன்னிப்பாக கவனித்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அந்த தொகுதியில் வந்து கள நிலவரம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் மாறிக்கொண்டே இருக்கிறது. அதான் உண்மையான நிதர்சனம். நம்ம சேனல்லையுமே ஒரு சர்வே வச்சிருந்தோம். கிட்டத்தட்ட 771 பேர் ஓட்டு போட்டிருந்தாங்க. அதில் திரு ராபர்ட் புரூஸுக்கு 46% கிடைத்திருந்தது. திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு 35% ஓட்டுகள் கிடைத்திருந்தது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 11% ஓட்டு வித்தியாசம். 11%ங்கிறது ஒரு பெரிய அளவு நம்பர் தான், அது சாதாரணமாக சொல்ல முடியாது. 11% ஓட்டு வித்தியாசங்கள். ஆனால் உண்மையிலே கள நிலவரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம அந்த தொகுதி நிலவரங்களை அங்கே இருக்கக்கூடிய மூத்த பத்திரிகையாளர்கள் மற்றும் இணையதள நண்பர்கள், மேலும் வந்து அந்த கட்சியுடைய செய்தி தொடர்பாளர்கள்லாம் பேசும்போது அங்கே இருக்கக்கூடிய கள நிலவரத்தை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு தொகுதியிலையுமே வந்து நிலவரம் மாறுது. ஒரு நாள் வந்து ராபர்ட் ப்ரூஸ் முன்னணியில் இருக்க மாதிரி தெரியுது, மறுநாள் வந்து நயினார் நாகேந்திரன் முன்னாடி வந்துடுறாரு. ஸோ ஒரு நெருக்கமான ஒரு க்ளோஸ் ஃபைட்டாகத்தான் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது எல்லாரும் சொல்கிறாங்க. ஏன்னா தேர்தல் நெருங்க நெருங்க அந்த வேட்பாளர்களுடைய அந்த பிரச்சார வியூகம், அந்த மக்களை சந்திக்கும் போது அவர்களுக்கு கூடிய அந்த வாக்குறுதிகள், அந்த பிரச்சார வேகம்லாம் அதிகரிக்கும். ஸோ இதெல்லாம் பொறுத்து வந்து கள செயல்பாடுகள்லாம் வேகம் அடைக்கும் போது அந்த மக்களுடைய மனநிலையும் மாறும், சில விஷயங்களுமே மாறும். நெல்லையை பொறுத்த வரைக்கும் திமுகவிற்கும் பாஜகவும் தான் ஒரு க்ளோஸ் ஃபைட்டாக போயிட்டுருக்கு. ரொம்பவும் நெருங்கிய ரேஞ்சில் தான் போயிட்டுருக்கு. மிகப்பெரிய அளவு வித்தியாசம் இல்லை, ரொம்ப க்ளோஸ் ஃபைட்டாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறத நான் திரும்பவும் பதிவு பண்ணுறேன். ஏற்கனவே கடந்த வீடியோலையும் நம்ம இதே விஷயத்தை தான் சொல்லியிருந்தோம். அங்கு மூன்றாவது இடத்தை அதிமுக பிடிக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பட் ஆனாலும் ஒவ்வொரு கட்சியுடைய பிரச்சார யுக்திகள் அப்படிங்கிறது கடைசி நேர அந்த யுக்திகள் சில பல விஷயங்கள் விளையாடும் போது கட்சியில் வந்து மக்களுடைய மனநிலை மாறி ஓட்டு கொடுக்க விகிதம் மாறலாம். பட் ஆனால் அந்த மாதிரி எந்த ஒரு விஷயங்களும் நடக்காது இந்த தடவை. ஏனென்றால் அமலாக்கத்துறையுடைய கெடுபிடி மிக அதிகமாக இருக்குது. வருமான வரித்துறையும் ரெய்டு அது இதுன்னு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்பேற்பட்ட சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா நெல்லையில் திமுகவிற்கும் பாஜகவிற்கும் இடையில தான் போட்டி. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த இரண்டு வேட்பாளர்களும் தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவரையும் முந்தி முந்தி வருகிறார்கள். இதுதான் கள நிலவரம். தேர்தலுக்கு 2-3 நாட்களுக்கு முந்தி இருக்கும்போது சில பல விஷயங்கள் வேலை செய்யும். அந்த சில பல விஷயங்கள் என்ன என்று உங்களுக்கே தெரியும். அந்த விஷயங்கள் வேலை செய்தால் ஒருவேளை இந்த முன்னணி நிலவரம் மாறலாம். அந்த முன்னணிங்கிறது சில பேருக்கு பின்னணி ஆகலாம், சில பேருக்கு முன்னணி ஆகலாம். இதுதான் அந்த சில பல விஷயங்கள் செய்யக்கூடிய வேலை. அது உங்களுக்கு நன்கு தெரியும். ஆனால் இங்கு மூன்றாவது இடத்தில் கண்டிப்பாக அதிமுக தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. முதல் இடத்தை யார் பிடிக்க போவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே க்ளோஸ் ஃபைட் இருக்கு. திமுக பாஜகவிற்கு கடுமையான க்ளோஸ் ஃபைட் இருக்கு. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலை நிலவுவதால் தான் திமுக வந்து அங்கு அனிதா ராதாகிருஷ்ணன் அமைச்சராக இருக்கக்கூடிய அனிதா ராதாகிருஷ்ணனை அங்கு களம் இறக்கி விட்டிருக்கிறார்கள். ஏன்னால் இதற்கு முன்பு அங்கு செயல்பட்ட மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய ஆவுடையப்பனுடைய செயல்பாடுகள்லாம் ஒரு கடுமையான விமர்சனத்தை பெற்றன. அவர் மிகப்பெரிய அளவில் களத்தில் ஈடுபாடு காட்டலை அப்படிங்கிறது தான் உண்மை. திமுகவுடைய மாநில தலைமை, திமுகவுடைய தலைவரே வந்து அந்த மாவட்ட செயலாளர் மீது கடுமையான அதிருப்தியில் இருப்பதாகத்தான் செய்திகள் வருகிறது. தேர்தல் முடிவுகளுக்கு பின்பு நெல்லை மாவட்ட திமுகவில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடக்கும். ஏனென்றால் அங்கு ஏற்கனவே நெல்லை வந்து ஒரு சர்ச்சைக்குள்ளதாக தான் இருக்குது. என்னென்ன மேயர் பிரச்சனை, ப்ளஸ் அந்த கனிம வள கொள்ளை, மேலும் திமுகவுடைய சபாநாயகராக இருக்கக்கூடிய அப்பாவு அவர்கள் வந்து அவருடைய மகனுக்கு சீட்டு கேட்டிருந்தார், அது வந்து கிடைக்கவில்லை. ஸோ அவரும் சற்று அதிருப்தியில் இருப்பதாக அப்படின்னு தான் செய்தி வருகிறது. ஆனால் சபாநாயகராக இருப்பவர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி சம்பந்தமான விஷயங்கள், அதுவும் தேர்தல் சமயத்தில் அவர்கள் சில பல விஷயங்களில் கலந்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் அந்த கட்சியுடைய செயல் வீரர்கள் கூட்டம், அந்த பிரச்சார யுக்தியை எப்படி கொண்டு போகணுங்கிறதுக்காக ஒரு கூட்டங்கள் நடத்திக்கிட்டு இருக்காங்க திமுக இருந்து அந்த பகுதி வாரியாக. அதில் வந்து அப்பாவு அவர்கள் கலந்து கொள்ளவில்லை அப்படிங்கிற செய்தி வந்து திமுக தலைமைக்கு போயிருக்கு. ஸோ அதற்கப்புறம் அவருடைய மகன் அலெக்ஸ் அப்பாவு வந்து இப்போ வந்து அந்த கூட்டங்கள்லாம் கலந்து கொண்டிருக்கிறார். ஆனாலும் சபாநாயகராக இருக்கக்கூடிய திரு அப்பாவு அவர்கள் திமுக மீது ஒரு அதிருப்தியில் இருப்பதாகத்தான் செய்திகள் வருகிறது. ஆனால் வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அங்கு இருக்கக்கூடிய அந்த நாடார் மக்கள் மற்றும் அந்த சிறுபான்மையின மக்கள் கையிலும் தான் இருக்குது. ஸோ அந்த கணக்கை வச்சு பார்க்கும்போது திமுகவுடைய வேட்பாளர் திரு ராபர்ட் புரூஸ் அவர்களுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதாகத்தான் தெரிகிறது. ஆனால் மிக க்ளோஸ் ஃபைட்டை, ஒரு கழுத்துப்பிடி ஃபைட்டாகத்தான் பாஜக அங்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ அதனால தான் பாஜகவுடைய தேசிய தலைமையே நெல்லை தொகுதியில் மிகப்பெரிய ஒரு கவனம் செலுத்தி கொண்டிருக்கு. ராகுல் காந்தியும் நெல்லையில் தான் தன்னுடைய பிரச்சார பயணத்தை தொடங்குகிறார். ஸோ இப்படி நெல்லை ஒரு முக்கியமான தொகுதியாக மாறிக்கொண்டிருக்கிறது. மேலும் தொடர்ச்சியான அரசியல் அப்டேட்களை தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.